Sir வணக்கம் சார். சார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு நடந்து முடிந்திருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு கூட்டம் இருக்குது, அதை ஏதாவது பொதுக்குழுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய பேரோல்ல இருக்கவங்க தான் அவங்க எல்லாமே. அந்த பொதுக்குழுவே செல்லாதுன்னு ஒரு கேஸெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதிமுகவுடைய சட்டத்திட்டத்தின்படி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும். இவங்க தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை. அப்போ சமர்ப்பிக்க வந்து ஒரு ஆளை பிடிச்சி உத உதன்னு வச்சாங்க, ஞாபகம் இருக்குது.
ஓமப்பொடி பிரசாத்.
ஓமப்பொடி பிரசாத்தை போட்டு சாத்துன சாத்துல வாயெல்லாம் ரத்தம் கக்கிட்டு ஓடினார் அந்த ஆள். அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னு கூட தெரியல. விண்ணப்பம் கேட்க வந்த ஆள் போட்டி கூட போடலை, விண்ணப்பம் கேட்க வந்தவரே அந்த அடி அடிச்சது. தனக்கு வேணுங்கிறவங்கள நியமிச்சுக்கிட்டாங்க. கோர்ட்டுக்கு அதுக்காக தான் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு வந்து பாஜக கையில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, எல்லாமே பழனிசாமிக்கு தான் சொந்தம்னு கொடுத்துக்கிட்டாங்க. கொடுத்து என்னாச்சு? அதனால் ஒன்றும் லாபம் எதுவும் இல்லையா? அந்த பொதுக்குழு உறுப்பினர்களை எல்லாம் கட்சிக்கு கட்சி கொடி வச்சாச்சு, சின்னம் கொடுத்தாச்சு, பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர், அத்தனை எம்எல்ஏக்களும் இருந்து கூட 10 தோல்வி பழனிசாமிங்கிற பேர் தானே வந்தது. அதனால் இது வந்து அவருடைய நண்பர்கள் கூட்டத்துக்கு வந்து அதிமுக பொதுக்குழுன்னு பேர் வச்சு நடத்துறாரு. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க செட்டு, பழனிசாமியோட குரூப் அது.
நீ எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார் பொதுக்குழுல, எப்பயும் பார்க்காத அளவுக்கு தொண்டர்களோட எழுச்சியை பார்க்க முடிஞ்சது, என்ன அலேக்கா தூக்கிட்டு வந்து உள்ள விட்டாங்க அப்படின்னு
சொன்னா அவங்க தூக்கிட்டு வந்து விட்டுறாங்க. அதில் என்ன? இதெல்லாம் மக்கள் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. மக்களுக்கு தெரியும் இந்த ஸ்டண்டெல்லாம் சரி வராது. மக்கள்கிட்ட நீங்கள் போகணுங்க. நீங்கள் மக்களையே பார்க்கறது இல்லை. இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கவங்களும் சரி, மற்ற கட்சிகளாக மற்ற எல்லா கட்சிக்குமே நான் சொல்கிறேன், மக்கள்கிட்ட போகிறது இல்லைங்க. இந்த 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 வெள்ளத்தில் இந்த இவர் என்ன பண்ணார்? ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து ஒரு போஸ்ட் கொடுக்க வேணாம். அந்த வழக்கமாக கொடுக்குற போஸ்ட் வேஷ்டியை மடித்து கட்டிக்கிட்டு தண்ணியில் நடந்து பார்த்தாருன்னு ஒரு போஸ்ட் கொடுக்க வேணாம். அதான் நான் எல்லா காலத்துலையும் நடக்கிறது. அந்த போஸ்ட் கூட கொடுக்கணும். இன்னைக்கு பார்க்குற திருநெல்வேலியில் தாமிரபரணி இதில் வந்து கனிமொழி முழங்கால் தண்ணியில் இறங்கி நடந்து போயிட்டு இருக்குது. அந்த ஷோ நீங்கள் பண்ண வேணாம். கீதா ஜீவன் கனிமொழி ரெண்டு பேரும் அந்த தண்ணியில் அந்த புடவையெல்லாம் நனைய நனைய அப்படியே அந்த முழங்கால் தண்ணியில் போகிறாங்க. அந்த ஷோவெல்லாம் பண்ண வேணாம். எந்த எதிர்கட்சியாவது பண்ண வேணாம். ஒருத்தருமே பண்ணல. அதே சமயத்தில் உதயநிதி வந்து திருவண்ணாமலையில் வந்து மழை வெள்ளத்தில் இருந்து கடுமையாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ராத்திரி 12:30 மணிக்கு அந்த ஆள் மழையில் சுற்றிக்கிட்டு இருக்காரு.
மக்கள் அவங்கள நம்புவாங்களா, வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு கதை பேசுறவங்க நம்புவாங்களா? மழைக்கு கூட வந்து நம்மளை எட்டி பார்க்காத எவனா வந்து நம்மளை ஹெல்ப் பண்ண போறான்னு தான் மக்கள் மத்தியில் வரும். சைக்காலஜி, மாஸ் சைக்காலஜி ரொம்ப முக்கியங்க. இப்போ நான்லாம் ஏன் தேர்தலுக்கு போக முடியல? எனக்கு அந்த ஷோவெல்லாம் என்னால் முடியாது. எனக்கு அந்த ஷோவெல்லாம் நடத்த தெரியாது. தெரியாது இல்லை, தெரியும், அதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஏமாத்துறதுனா நானும் ஏமாற்றி வர முடியும். அந்த ஷோவெல்லாம் வேணும், அதுக்கெல்லாம் பொறுமை வேணும், அதுக்கு கொஞ்சம் பணம் வேணும். உங்ககிட்ட இல்லாத பணமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயநிதி கல்லூரிகள், செல்ஃப் ஃபைனான்ஸ் எஜுகேஷன் இன்ஸ்டியூட், கல்விக்கூடங்கள்லாம் யாருக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காரருக்கு தான். புற்றீசல் மாதிரி இது. அதுக்கு அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பண வசதி இருக்கவங்க யாரும் மக்கள்கிட்ட போகலை. தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு இருந்து தப்பிச்சால ஒழிய வாக்குகள் மூலமாக, மக்களுடைய செல்வாக்கு மூலமாக வர்றதுங்கிறது இன்னைக்கு எந்த எதிர்கட்சியுமே செய்யலைங்கிறது தான் உண்மை.
ம்.
ஒரு எதிர்கட்சியும் இல்லை. இப்போ இந்த மழை வெள்ளத்தில் வந்து எதிர்கட்சிகள் நம்ம பார்க்கலையே, ஆளுங்கட்சி தானே எல்லா இடத்துலையும் வேலை பார்த்து,
ம். ம்.
இதுதானே உண்மை.
ம். இல்ல, பொதுக்குழுல இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஒண்ணுமே இல்லை. யார் மேல டவுட் இருந்ததோ அவங்கள கூப்பிட்டு நிக்க வச்சு பேச வச்சுட்டாரு. CV சண்முகமும் ஆவேசமா பேசினாரு, SP வேலுமணியும் ஆவேசமா பேசினார். பிரச்சனை இல்லைன்றதை உடச்சு காட்டிட்டாரு.
ஆமாங்க, ஒரு இப்படி கூட்டு பேச வச்சதே பிரச்சனைங்கிறது தான் அர்த்தம்.
கூப்பிட்டு பேச வச்சது அப்படி.
அது நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்காக போடுற ஷோ அது. அது போடுற ஷோ. இதுவரையிலும் அவங்கெல்லாம் வந்து மேடை ஏறி பேசுறதே கிடையாது. அவங்கள என்னத்துக்கு பேச வைக்கிறாருனாக்கா நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு நாடகம் நடத்துகிறாங்க. யாருக்கு தெரியும்? சிவி சண்முகத்துக்கு சில கோபங்கள் இருக்குது. அவரும் வன்னியர், முனுசாமியும் வன்னியர். முனுசாமி கொடுத்த முக்கியத்துவத்தை சிவி சண்முகத்துக்கு கொடுக்காம விட்டாங்க. அதில் சிவி சண்முகத்துக்கு கோபம் வந்தது. அதனால் இதெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் உள்கட்சி குழப்பங்கிறதே பிற பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு கட்சியில் உள்கட்சி குழப்பம் எங்கேருந்து வரும்?
ம்.
அப்புறம் என்னைக்கு அடிதடி இல்லாமல் ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குதுன்றீங்களோ அன்னைக்கே வந்து கட்சியில் வந்து முக்கியத்துவம் போயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
ம்.
இந்த பதவி எனக்கு இருந்தால் தான் நான் செல்வாக்குள்ள மனுஷனாக மாறுவேங்கிற அளவுக்கு கட்சி பவர்ஃபுல்லாக இருந்தால் தானே பதவிக்கு போட்டிக்கு வரும். பதவிக்கு போட்டியே வரலைன்னாக்கா என்ன அர்த்தம்? கட்சி ஒன்றும் இல்லைன்னு
ம்.
அதுதான் அர்த்தம்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டாதான் சொல்றாங்க அதிமுக. மறுபடியும் அவர்கிட்ட தான் பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க.
அவர் நடத்துகிற கட்சிக்கு அது தேர்தல் ஆணையத்தை அது அங்கீகாரத்தை வாங்கிக்கிட்டதுனால தான் அவர் இருந்துகிட்டு இருக்காரு. எங்க ஜெயிச்சாரு?
நீங்க உண்மையா சொல்லுங்க, இதயபூர்வமா அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கா?
கட்சிங்கிறது வந்து அதிகாரப்பூர்வமாக அவர்கிட்ட இருக்குதுங்க, மக்கள்கிட்ட இல்லையே கட்சி. அவ்வளோதான் பாயிட்டு. கடைசி தேர்தலில் எலெக்ஷனில் நிற்காமே போயிட்டாருல்ல, கதை முடிஞ்சு போச்சு இல்லை. அதுக்கப்புறம் எங்கே இருக்குது அந்த கட்சி? புறக்கணிக்கிறோங்கிற பேரில் ஓடி போயிட்டாரு. அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் வந்து எலெக்ஷன் நின்று தோத்தாலும் பரவாயில்ல போய் நின்னாரு இல்லை.
தனக்கு ஒரு செல்வாக்கு இருக்குதுன்றதை காட்டினார்ல, ஒரு 50 ஓட்டாவது வாங்கினார்ல, அதை கூட பழனிசாமி செய்யல. என்னைக்கு தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு போனீங்களோ அன்னைக்கே நீங்கள் வந்து அரசியல் கட்சிக்கான தகுதியை இழந்துட்டீங்க. வைகோ அப்படி தான் பண்ணார், காணாமல் போனார், அப்புறம் தான் திரும்பி வந்தார். இன்னைக்கு வந்து திமுகவை கலகலக்க வைப்பார்னு எதிர்பார்த்த வைகோ இன்னைக்கு வந்து திமுக கிட்ட முழுக்க முழுக்க சரண்டர் ஆயிட்டார். அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து நீங்கள் தேர்தலில் நீங்கள் நிற்கலைன்னாக்கா உங்கள் பின்னாடி திராவிட கழகம் மாதிரி தான் இருக்கணும். தேர்தலுங்கிறது ஒரு முக்கியம். ஏன்னா யாருமே வந்து இலவசத்துக்கு வேலை செய்ய மாட்டாங்க. இந்த கட்சிக்கு போனோம்னா நமக்கு நாளைக்கு ஒரு பதவி கிடைக்கும், பதவி கிடைச்சா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எல்லாருமே அரசியலுக்கு வர்றாங்க. சினிமா எடுக்கிறது அதனால தான். இந்த பணத்தை வச்சுட்டு கருப்பு பிளாக்கை ஒயிட் ஆக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சினிமா எடுக்கப்படுது. அதனால தான் படம் ரிலீஸ் ஆன உடனே பலாயிரக்கணக்கான கோடி வந்து விட்டதுன்னு கணக்கு காட்டுறதெல்லாம் அதுதான். அவ்வளோ பணத்தை வந்து ஒயிட் ஆக்குறாங்க, இதில் தான் வந்துச்சுன்னு காட்டுறாங்க. அது மாதிரி தான் இது. அதே மாதிரி தான் அன்றைக்கி வந்து ரேஸ் நடந்துக்குது. இன்றைக்கி குதிரை ரேஸ் ஆல்மோஸ்ட் இல்லை. குதிரை ரேஸ் இருந்த காலத்துல வந்து ரேஸில் வர்ற பணத்துக்கு வரி கிடையாது. அதனால தான் குதிரை ரேஸில் வந்து நீங்களும் நானும் 50 ரூபா கட்டி போய் ஜெயிச்சிருப்போம். அந்த டிக்கெட்டை வந்து ஒரு கோடீஸ்வரர் வந்து வாங்கிக்கிட்டு ஒரு 1000 ரூபா வருது அந்த ரேஸில் பணம் வருதுன்னு வச்சுங்க, அவன் 1500 ரூபா கொடுத்து அந்த டிக்கெட்டை வாங்கிக்குவான். தானே தான் ஜெயிச்ச மாதிரி காட்டி அந்த பணத்தை ஒயிட் ஆக்கிக்குவான். அதனால தான் குதிரை ரேஸ் ஒழிக்கணும்னாங்க. குதிரை ரேஸ் நடந்ததுக்கு காரணங்கள் வேறு. ஏன்னா பல தடுப்பூசிகள் தயாரிக்கிறதுக்கு குதிரை தேவைப்பட்டுச்சு. அதனால தான் குதிரை ரேஸை வச்சாங்க. ஏன்னா அந்த அம்மா நோய்க்கான அம்மை தடுப்பு, கால்ரா தடுப்பு, பல தடுப்பூசிகள்லாம் வந்து அந்த வேக்சின் தான் தயாரிக்கிறதுக்கு குதிரை தேவை. அதனால தான் குதிரையை வந்து நம்ம வளர்த்தணுங்கிறதுக்காக தான் ரேஸு கீஸுங்கிற முறையில் அதுங்களை வளர்த்திக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி வந்து அந்த நோய்கள்லாம் ஒழிக்கப்பட்டுடுச்சு, அந்த வேக்சின்லாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிண்டி கிங் இன்ஸ்டியூட் அங்கே தான் வேக்சின் தடுப்பூசி தயாரிக்கிற இடம். அதுக்கு எதிரில் தான் ரேஸ் கோர்ஸ். அந்த குதிரைகளை ரேஸில் ஓட முடியாத ஆயிடுச்சுன்னா அந்த குதிரைகளை இங்கே கொண்டு வந்துருவாங்க. வெள்ளைக்காரர்கள் அவ்வளோ திட்டம் போட்டு வச்சாங்க. இந்த ரேஸில் ஓடுற குதிரைகள் வந்து ரேஸ் ஓட முடியாத இதாச்சுன்னா அது வந்து வேக்சின் தயாரிப்புக்கு பயன்படுத்துறதுக்கு கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து திட்டம் போட்டு இது பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அந்த வேக்சின்லாம் தேவைப்படலை, அந்த குதிரைகளும் தேவைப்படலை. இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் ஆல்மோஸ்ட் ரேஸ் இல்லை, எங்கேயுமே ரேஸ் இல்லை. இந்தியா ஏதாவது ஆந்திராவில் இந்தியாவில் எங்கேயோ நடக்குதுங்கிறாங்க, பெங்களூர்ல எங்கேயோ நடக்குதுங்கிறாங்க, ஏறத்தாழ இன்னைக்கு ரேஸ்.
இப்போ ஏடிஎம்கே பொதுக்குழு நிறைய விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. 234 தொகுதியிலையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறது?
எங்க ஒரு எதிர்கட்சி தலைவர் அதை கூட செய்யலைன்னா என்னங்க இருக்குது?
சுற்றுப்பயணம் சார், தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தயாராகிற போல.
போய் தான் ஆகணும். ஆமாம், தேர்தல் என்ன வருதுன்னா ஆக அவர் கொஞ்சம் மெச்சூர் ஆயிருக்காருன்னு தெரியுது.
தேர்தல் சமயமாக கொஞ்சம் அப்போ யாருக்கு தெரியும் கடைசி நிமிஷத்தை புறக்கணிக்கிறாரு என்னமோ, அது கடைசி நிமிஷம் ஒன்றும் தெரியாது.
ம். பொதுக்குழுல போட்ட தீர்மானங்களை கவனிச்சீங்களா?
என்ன
மத்திய அரசை வலியுறுத்தி இருக்கிறார், மாநில அரசை நிறைய விஷயங்களை கண்டிச்சிருக்கார்.
மத்திய அரசுக்கு அதுக்கு மேலே அவரால் பேச முடியாது. அவர் அது வரலும் தான் அனுமதி. ஓரளவுக்கு கேட்கிறோம் கேட்கிறோம்னு தான் சொல்லலாம். கண்டிக்கிறோங்கிற வார்த்தை விஜய் கூட இப்போ மீட்டிங்ல என்ன சொன்னார்?
விஜய்லாம் நல்லா.
மணிப்பூரில் என்ன ஆயிற்று, வேங்க வயலில் என்ன ஆயிற்று, மணிப்பூர்ல என்ன ஆச்சு, குரல் அப்படியே இறங்குது. அந்த அளவுக்கு இருக்குதுங்க நிலைமை. அமித்ஷாவையும் இவரையும் தாண்டி வரணும்னாக்கா நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து சுதந்திரமாக்கி அமலாக்கத்துறையை அவங்க பிடியிலிருந்து எடுத்தாலுடைய இந்த நாட்டில் ஜனநாயகங்கிறது, இந்த தேர்தலுங்கிறது, இதெல்லாங்கிறதெல்லாம் கேலி கூத்து தான். நீங்கள் நானும் பேசிக்கிறதுக்கு வேணால் பயன்படலாம்.
அதிமுக இதுக்கு பிறகு வலுவடையும்னு நினைக்கிறீங்களா?
அதிமுகவில் இருக்கிறவங்க 4 பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா
இல்ல, ஒருங்கிணைப்பு குறித்து எந்த ஒரு கோரிக்கையுமே எழலைங்களே சார்.
அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் என்னமோ வேகமாக வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளுகளே காணும், என்ன ஆனாங்கன்னு தெரியல. அங்கேருந்து வந்து மிரட்டல் வந்ததோ என்னமோ.
ம்.
அதிமுக ஒன்றா சேர்ந்துச்சுன்னா பாஜக இங்கே வந்து அறகுறையாக வர்றது கூட வராமல் போயிடும்.
ம்.
ஷோ கூட பண்ண முடியாது. இல்லை பட்டவரம் இப்போ மகாராஷ்டிரா மாதிரி பட்டவரத்தெல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ம். ம்.
இது பண்ணுறாங்க.
ம்.
அப்படி நாடு முழுவதும் பண்ணிக்கிட்டு வந்தாக்க ஏதோ ஒரு இடத்துல மணிப்பூருக்காகிட்ட இன்னைக்கு வந்து மோடியால் போக முடியாத அளவுக்கு ஆகி போச்சு. இல்லை முதலமைச்சர் கூட எல்லாமே நெருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க, தடுக்க முடியல. எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்காரு, அமலாக்கத்துறை கையில் வச்சிருக்காரு, எல்லாத்தையும் தான் வச்சிருக்காரு. மணிப்பூரில் ஒன்றும் போக முடியல. அது மாதிரியான சூழ்நிலை இங்கே வராதுங்கிறதுக்கு என்ன இருக்குது? தமிழ்நாட்டை விட்டுருக்கு. இது என்றைக்குமே போராட்டம் ஊர்னு கிடையாது. இப்போ வேலுநாச்சியாரோட முடிஞ்சு போச்சு. வடநாட்டில் வந்து இந்த போராட்டங்கள் எங்கேயும் நடக்க போகிறதில்ல, அது வேற விஷயம். அவங்க போராட்டம் தான் வர்றாரு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. யார் வந்தாலும் உடனே அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டு தான் அவங்க வேலை. அதனால் மணிப்பூர் போல் அந்த கிழக்கு இந்தியா, ஈஸ்டர்ன் ப்ராவின்சஸ், அந்த பகுதிகள் மணிப்பூர், அசாம், திரிபுரா, அங்கெல்லாம் வந்து அது வந்து இந்தியாவாகவே அவங்க நினைக்கல. அங்கே ஒரு பொம்மை அரசு ஒன்று உட்காந்துக்கிட்டு இருக்குது, பாஜக அரசுன்றாங்க. அவங்கள யார் சட்டம் பண்ணுறா? நாங்கள் போய் இருந்திருக்கிறோம், எனக்கு தெரியும் அந்த ஊரெல்லாம். அருணாச்சல பிரதேசத்தில் எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதாவது எவ்வளோ தூரம் சொல்லியிருந்தேன், ஃப்ரம் இந்தியா ஃப்ரம் இந்தியான்னு வாங்க.
ம்.
ஒரு மலை, ஒரு பரங்கி மலை மாதிரி ஒரு மலை, கொஞ்சம் பெரிய நீளமான மலை இருக்குதுங்க. இந்த பக்கம் மணிப்பூர், அந்த பக்கம் சைனா. அந்த மலை ஒரு அவ்வளோதான். அந்த மலை ஏறி இறங்கிடலாம், இறங்கிட்டாங்க சைனா. சைனீஸு கிட்ட தான் இவங்க பிஸ்னஸ் பூராமே சைனீஸோடு தான் இருக்குது.
இந்தியாவுக்கு இந்த பக்கத்தில் இல்லை. அதை விட இவர் கூத்து என்னன்னா, அருணாச்சல பிரதேசம்னா இந்தியாவில் தான் இருக்குதாங்கிற சந்தேகமும் வந்துருச்சு. நாங்கள் பஸ்ஸில் தான் போக முடியும் அருணாச்சல பிரதேசத்துக்கு. போனாக்கா வழியில் வந்து பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. நிறுத்தி ஒரு ராத்திரி 12 மணிக்கு நிறுத்துறாங்க. அதை கவுஹாத்திலேருந்து போகிறோம். பஸ்ஸை நிறுத்திட்டு நம்மளை எல்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு இந்தியாவா என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் உள்ளே அனுப்புகிறாங்க.
ம்.
நாங்கள் 3 பேர் தென்னிந்தியாவில் சொல்லியிருக்கிறேன், நாங்கள் கொஞ்சம் கருப்பாக இருந்ததுனால நீங்கள் இந்தியர்களே இல்லைன்னு விட்டாங்க.
ம்.
அப்புறம் தான் தென்னாட்டை சேர்ந்தவொடனே தென்னாடுன்னு ஒன்று இருக்குதான்னு கேட்குறான். யார்? இந்தியா ஆர்மி ஆஃபீஸர். அவன் கேட்ட கேள்வி, தென்னாடுன்னு ஒன்று இருக்குதா?
ம்.
இந்த மாதிரிலாம் நடந்தது.
ம்.
இப்போ நல்ல அனுபவங்கள்,
ம்.
நல்ல அனுபவங்கள். பௌத்த மதம் தான் அங்கே முழுக்க இருக்குது.
ம்.
மணிப்பூர் ஒன்று தான் வந்து இந்து மதமாக இருக்குது.
ம்.
மற்ற எல்லாம் திரிபுரா இதெல்லாம் வந்து பௌத்த மதம் தான். மேகாலயா எல்லாமே பௌத்த மதம் தான். அசாமெல்லாம் பௌத்த மதம் தான். மேற்கு வங்காளத்து எல்லையை நீங்கள் தாண்ட ஆரம்பிச்சிங்கனாலே நீங்கள் பௌத்த மதத்தை பார்க்க ஆரம்பிச்சு.
ம். இல்ல இப்ப அதிமுகவுல இந்த இரட்டை இலை தொடர்பா வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இப்ப சம்பந்தமே இல்லாம ஓபிஎஸ் எல்லாம் தூக்கிட்டதா சொன்னாங்க. ஓபிஎஸ் கிட்ட கருத்து கேட்கணும்னு தேர்தல் ஆணையம் இப்ப திடீர்னு சொல்லுது. நீக்கப்பட்ட ஓபிஎஸ் எதுக்கு கருத்து கேட்கணும்?
அது பழனிசாமிக்கு செக், அவ்வளோ.
எப்படி சார் இது லாஜிக்கா எப்படி சார் செக் வைக்க முடியும்?
அதெல்லாம் அதை லாஜிக்கெல்லாம் இப்போ பேசக்கூடாது.
ம்.
நீங்கள் அது அமித்ஷா சொல்லியிருப்பார், அவங்க சொல்லுவாங்க. சரி, ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான்.
ம். ம்.
பன்னீர்செல்வத்தை ஆனால் அவர் வந்து என்ன பண்ணார், தான் நடத்திக்கிட்டு இருக்கிற அதிமுக இருந்தால் வந்து பன்னீர்செல்வத்தை விளக்குனாரே ஒழிய, அதிமுகங்கிற கட்சி இன்னைக்கு வந்து அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா இல்லையே தெரியலையே நமக்கு. நாளா பிரிஞ்சிருக்குது. இவர் பழனிசாமி தலைமையில் ஒரு அதிமுக இருக்குது, பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அதிமுக, சசிகலா தலைமையில் ஒரு அதிமுக, தினகரன் தலைமையில் ஒரு அதிமுக.
ம்.
பன்னீர்செல்வம் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக இருந்தாலும் அவர் ஒதுக்குனாங்க. மற்ற 3 அதிமுகவுக்கும் பன்னீர்செல்வத்தை வந்து பிரதிநிதியாக எடுத்துக்கிட்டு கோர்ட்டுன்னு எடுத்துக்கணும். அப்படிதான் எடுத்துக்கணும்.
ம். ம்.
பழனிசாமியுடைய அதிமுகவுக்கு பழனிசாமி ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, மற்ற 3 அதிமுகவுக்கும் பன்னீர்செல்வம் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அப்படிதான் எடுத்து.
ம். ம். அப்ப இந்த ரெட்டலையில எதுவும் சிக்கல் வர வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ரெட்டை இலையெல்லாம் காலாவதி ஆகி போச்சுங்க. அது என்னைக்கு அது 10 இடத்துல டெபாசிட் போச்சு, அதுக்கப்புறம் அதை ரெட்டை இலையை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அது ஒரு காலம் இருக்கும்,
இல்ல எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கிறதுனால தானே அப்படி இருக்குன்னு நீங்க சொன்னீங்க.
அது தெரியாது, எதனாலும் தெரியாது. இன்னைக்கு ரெட்டையினுடைய மரியாதை மானமெல்லாம் போய் கப்பல் ஏறி ரொம்ப காலம் ஆச்சு.
ம்.
ஒரு காலத்தில் ரெட்டை இலை சின்ன கிடைச்சிருச்சுன்னா ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம், ஜெயிச்சாச்சுன்னு அர்த்தம்.
எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுல கேட்கிறாரு, 60 லட்சம் குடும்பங்கள் இருக்கு அதிமுக ஓட்டு வங்கி இருக்க குடும்பங்கள். 60 லட்சம் குடும்பங்கள் ஓட்டு போடுறதுனால ஜெயிச்சிருக்கலாமே.
60 லட்சம் குடும்பத்தில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு 3 பேர் போடுங்க,
சரி, 2 கோடி தொண்டர்கள்னு கணக்கு சொல்றாங்க.
2 கோடி வந்துடுது. அந்த 2 கோடிங்கிறது தான் ஒரு ஃபிக்ஸட் நம்பர். இப்போ விஜய் கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க? 2 கோடி. பன்னீர்செல்வத்துக்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க? 2 கோடி. காந்தராஜ் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர்னா 2 கோடி. அந்த 2 கோடிங்கிறது ஃபிக்ஸட் நம்பர். தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகையோட பெருசாக போயிட்டு இருக்கு.
இல்ல அவர் அப்படி இருப்பாங்கன்னு கணக்கு சொல்றாரு. அப்புறம் ஏன் அவங்க ஓட்டு போடல?
அப்படி இருந்தாக்க அப்படி ஏங்க அவங்கெல்லாம் எங்க எலெக்ஷன் டைம்ல ஊர் விட்டு போயிடுறாங்க?
ம்.
அது முதல்ல பழனிசாமி அதை பார்க்கணும்.
அப்படிதாங்க சொல்லணும். எங்க 60 கோடி தொண்டர்கள், 1000 கோடி தொண்டர்கள் கதை சொல்லிட்டு. எம்ஜிஆர் வந்து இந்திரா காந்தி வந்து ஒரு கொஞ்சம் மிரட்டல்லாம் விட்டு அதிமுக உடைக்கிறதுக்கெல்லாம் பண்ண ஆரம்பித்த போது கட்சி விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பச்சை குத்திக்கணும்னு உத்தரவு போட்டார். அதிமுக கொடியை பச்சை குத்திக்கணும் அப்படின்னு நிறைய பேர் குத்திக்கல. அதில் தான் ஹண்டே போன்றவர்கள்லாம் கட்சி விட்டு வெளியே போனதுக்கு, நாஞ்சில் மனோகரன் போன்றவர்கள்லாம் கட்சி விட்டு வெளியே போனதுக்கு காரணம் அந்த பச்சை குத்திக்க முடியாதுன்றதுனால தான் போயிடுது. அதே சமயத்தில் விஜயகுமார் போன்றவர்கள்லாம் பச்சையெல்லாம் குத்திக்கிட்டு உள்ள வந்தாங்க, எம்ஜிஆர் சேர்த்த மாட்டேன். எங்கள் கட்சியில் ஏற்கனவே நிறைய நடிகர் இருக்கிறான், அன்றைக்கெல்லாம் வராது. அவர் பச்சையெல்லாம் குத்திட்டு ஊர்வலம்லாம் போனார், சேர்த்திக்க மாட்டேன். அதனால் அந்த அந்த பச்சை குத்திக்கிறதுக்கு அத்தனை அதிமுக தொண்டர்களை அக்செப்ட் பண்ணல. எம்ஜிஆரே உத்தரவு போட்டால் கூட சில பேர்கள் தான் குத்திக்கிட்டாங்க. அது மாதிரி ஏற்கக்கூடிய இதாக விஷயமா இருந்தால் தான் தொண்டர்களும் ஏற்றுக்குவான். இவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்கன்னாக்கா அவங்க வந்து தேர்தலில் வந்து போட்டி போடுறதுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இல்லை, தாராளம் அனாவசியமாக ஜெயிச்சுட்டு போயிருக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு அஜெண்டா கொடுத்திருக்காரு. 30 வயசுக்கு கீழே இருக்கிற வாக்காளர்களை எல்லாம் கட்சியில சேர்க்கணும், விரைவா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இளைஞர்கள் ஓட்ட குறி வைக்கிறார்.
அதெல்லாம் கரெக்டு தான், அதுதான் அரசியல்.
எடப்பாடி பழனிசாமியை பார்த்து ஈர்க்கப்பட்டு வருவாங்களா?
அதுதான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அதை பார்க்கணும். தனக்கு அந்த கவர்ந்து இழுக்கிற சக்தி இருக்குதாங்கிறத பார்க்கணும்.
ம்
இருந்ததுன்னா வருவாங்க.
ம் ம்
அண்ணாவை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இலக்கணத்தையும் மீறினவர் அவர். 5.5 அடி கூட கிடையாது, 5 அடி கூட கிடையாது அவர் உயரம்.
ம்
குள்ளம். ஒரு ஒழுங்கா அந்த வேட்டியை வந்து ஒரு பக்கம் மேலே தூக்கிக்கிட்டு எடுத்து இப்படி கட்டுவார், மேலே தூக்கிக்கிட்டு இருக்கும். பட்டனு சரியாக போட மாட்டார். ஒரு பட்டன் மேலே இருக்கும், ஒரு பட்டன் கீழே இருக்கும். தலை வார மாட்டார், ஷேவ் பண்ணியிருக்க மாட்டார். சாதாரண மாநிலம் மேடையில் நின்னா இருக்கிற இடமே தெரியாது. ராத்திரி 8 மணிக்கு 8:30 மணிக்கு அவருடைய கூட்டம்னுவாங்க சேலத்தில். அவர் 10:30க்கு தான் வருவார். 7 மணிக்கு போய் உட்காந்துருப்போம். பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். 7 மணிக்கு போச்சு மைதானத்தில் போய் உட்காந்துருவேன். அண்ணா கூட்டம் போடுறாருனாக்கா அன்றைக்கி நான் லேட்டாக வீட்டுக்கு வரலாம். எங்கள் அம்மா வந்தவுடனே 11 மணி ஆயிருக்கும் ராத்திரி. அதான் எங்கள் வீட்டு கூட வேலையாளாக இருந்தார் ஆறுமுகம்னு ஒருத்தர். அவரும் நானும் தான் போய் உட்காந்துருப்பேன். என்னை தூக்கிட்டு போகிற அளவு ஒரு சின்ன பையன் நான். அப்போவே நான் திமுகவில் அவ்வளோ தூரத்துக்கு இதாக. அப்போ எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கள் அம்மா வந்து இன்னும் அவனை காணங்கம்பாங்க. அது சொல்லுவார், அண்ணா பேசுகிறாரு, அவன் கத்தா இருப்பான் வந்துடுவான் அப்படின்னு. ஏன்னா எங்கள் கார் கம்பெனியெல்லாம் வந்து அதை போஸ் மைதானத்தை அதை கிராஸ் பண்ணி அண்ணா கூட்டம் நடக்கிறதுக்கு தெரியும். அவன் அண்ணா மீட்டிங் முடிச்சு தான் அவன். அதுக்கு மாத்திரம் எனக்கு அனுமதி இருக்குது. 11 மணிக்கு வந்து பேசிட்டு 1 மணிக்கு முடிப்பாருங்க. 1 மணி வரலும் மகுடி மாதிரி உட்காந்துருப்பாங்க, காத்திருந்தேன். ஒரு தோற்றம் கிடையாது, பொலிவு கிடையாது.
எந்த அரசியல் தலைவங்க அந்த மாதிரி இருந்தான்? எம்ஜிஆர் தொப்பியை கழட்டவே இல்லையே, கருப்பு கண்ணாடியை கழட்டவே இல்லையே. ஏன்னா மேடையில் உக்காந்தா எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். அதே தான் கலைஞர் கண்ணாடியை கழட்டவே இல்லை, கருப்பு கண்ணாடி போட்டு உட்காந்துருப்பார். காமராஜருக்கு இருந்து அவருடைய கருப்பு நிறம், அத்தனை பேர் உட்காந்துருப்பான். அந்த கருப்பு நிறம் அப்படியே ஜொலிக்கும் அந்த வெளிச்சத்தில். ஆஜானுபாகம் உயரமா இருப்பார். அதெல்லாம் தான் காரணம். அதையெல்லாம் அந்த இலக்கணங்களெல்லாம் உடைச்சிட்டு பேச்சு திறமையால, சொல் வளத்தால, தமிழ் அழகால மக்களை ஈர்த்து கவர்ச்சி நின்னவர் வந்து அண்ணா. ஒப்பாரம் மிக்கார். இன்னைக்கு வரலும் நிற்கிறது இல்லை, இன்னைக்கு வரலும் நிற்கிறது. அது மாதிரி அந்த மாதிரியான அந்த அளவுக்கு நான் கேட்கல. வந்தா இவர் பேசுறாருப்பா, கேட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அது வர வேணாமா?
உங்களுக்கு ரசிக்க முடியுதா எடப்பாடி பழனிசாமி அவர்களை?
அவர் எதையாவது என்ன பேசிங்க, ஏதாவது ஒரு வாதத்தை வந்து வச்சு அவர் வந்து வாதத்தில் ஜெயிச்சிருக்காரா சொல்லுங்க பார்க்கலாம். என்ன செய்தீர்கள்? இந்த வெள்ளை அறிக்கை வேண்டும் வெள்ளத்தை பற்றி அப்படின்னு கேட்குறாரு. நேற்று வந்து உதயநிதி வெள்ளம் வடிஞ்சு தரையெல்லாம் உலர்ந்து கிடக்குது, அதுதான் வெள்ளை அறிக்கை போய் பார்த்து கண்டுபிட்டார். அரை நிமிஷம் நிற்கிறீங்க அந்த இது. அதுக்கு என்ன சொல்லியிருக்கணும்? வெள்ளம் வடிஞ்ச மாதிரி காட்டி இருக்கிற ஒழிய அந்த பாதைகள்லாம் வந்து சரியா இல்லை, தாரெல்லாம் இது இடிஞ்சு போயிருக்குது, விட்டு போயிருக்குது, பாதைகள் சரியா இல்லை, அது சரிப்படுத்த வேணாமா, அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கணும். இல்லை, கேட்குற திறமையே இல்லையே. குறிப்பே இல்லாமல் பேச முடியுமாங்கிறாரு. குறிப்பே இல்லாமல் பேசி தான் சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம். இன்னைக்கு வந்து யார் குறிப்பு வச்சுக்காம எப்படி பேச முடியும்? குறிப்பு இருக்கிறது எப்பவுமே சேஃப். முக்கியமான விஷயங்கள் இருக்கும்போது குறிப்பு கையில் வச்சுக்கணும். நாளைக்கு ஏதாவது கேள்வி கேட்டால் பாரு, குறிப்பு வச்சுருக்கேன், இதில் தான் இருக்குதுன்னு சொல்லி இது பதில் சொல்ல முடியும். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நீ கோர்ட்டுக்கு போகிற பழக்கம் வந்துருச்சு நம்ம ஊரில். ஆனால் குறிப்பு இல்லாமல் பேசுறதுக்கு சாமர்த்தியம் கிடையாது. மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது. இப்போ விஜய் கூட தான் பேசுகிறார், நல்லா தெரியுது, ட்ரெயின் பண்ணி கூப்பிட்டு வந்து விட்ருக்காங்க. அந்த வாய்ஸ் ஏற்ற இறக்கமெல்லாம் பார்த்தா நல்லா தெரியுது. சினிமாவில் கூட காட்டாத நடிப்பை மேடையில் காட்டுறாரு. வாழ்த்துக்கள், நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. தவறுதனமாக தெரியுது, ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையிலும் எதிர்கட்சிகள் இல்லை, எதிர்கட்சிகளுக்கு சரியான தலைமை இல்லைங்கிறது தான், அதுதான் பிரச்சனை. இன்றைக்கி இருக்கிறவங்களும் கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டு, இப்போ பழனிசாமி சொன்ன அந்த இளைஞர்கள்லாம் கூப்பிட்டு வந்து அவங்க கையில் அதை கொடுத்துட்டு இவங்கெல்லாம் ஒதுங்கி நின்னாங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு பண்ணலாம்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி சார்.